இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங், EVM மிஷின்ஸோட first level checking பணிகள் இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த ஸ்ட்ராங் ரூமை வந்து அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் முன்னாடி அதை ஸ்ட்ராங் ரூமை திறந்து வைத்து அவங்களுக்கு அந்த FLC ப்ராசஸை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த FLC பணியானது BL engineers, bell இன்ஜினியர்ஸின் முன்னிலையில் 9 பெல் இன்ஜினியர்ஸ் நம்மளுக்கு மாவட்டத்துக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. அந்த பெல் இன்ஜினியர்ஸ் வந்து இந்த FLC பணியினை ஆரம்பிப்பாங்க. இந்த பணியில் இப்போ இருக்கிற EVM machines எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சு அதை ஒரு ப்ரீ FLC unit வழியாக தொழில்நுட்ப ரீதியாக, டெக்னிக்கல் ரீதியாக வந்து அந்த மிஷின்லாம் ஃபால்ட்டியாக இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஆய்வு செய்வாங்க. அதுக்கப்புறம் அனைத்து பேலட் யூனிட்டும், அனைத்து கண்ட்ரோல் யூனிட்டு, அனைத்து VVPAT எல்லாமே வந்து பேட்டரி விதத்தில் எல்லாம் கரெக்டாக இருக்கா, சரியான முறையில் பிரிண்ட் பண்ணுதா, அதுக்கப்புறம் அந்த பேலட் யூனிட்ல அழுத்துற அந்த பட்டான் வந்து கரெக்டான வாக்குக்கு டிஸ்பிளே ஆகுதா அப்படின்ற என்டையர் ப்ராசஸ் செக் பண்ணுவாங்க. ஒரு மிஷினை அது ஃபுல்லாக செக் பண்ணதுக்கு எப்படியும் ஒரு 1லேருந்து 1.5 ஹவர்ஸ் அது எடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக செக் பண்ணதுக்கப்புறம் இந்த பணியில் FLC okay இல்லை FLC not okay அப்படின்ற ஒரு குறியீடு வந்து ஒவ்வொரு இயந்திரத்திலையும் நம்ம ஒட்டப்படும். அந்த தகவல்கள் எல்லாமே வந்து கணினி வாயிலாக EMS, EVM management system வாயிலாக தேர்தல் ஆணையத்துக்கு டெய்லி பேசிஸ்ல ரிப்போர்ட் பண்ணுவோம். இந்த பணி செய்யும் பொழுது அனைத்து CCTV கேமராவும் டோட்டலாக இந்த அறையில் வச்சிருக்கோம். ஸ்ட்ராங் ரூமை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியும் வச்சிருக்கோம். ஸோ இந்த CCTV focus ஆகிறது வந்து டைரக்டாக கலெக்டர் சேம்பருக்கும் CEO மேடமோட அறைக்கும் Election கமிஷனும் டைரக்டாக Election கமிஷன் வந்து இங்கே என்ன FLC பணி எப்படி நடந்துகிட்டு இருக்கு, சரியா நடக்குதான்றதை கூட கண்காணிக்கிற வசதியோட இந்த பணியை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்மள்கிட்ட இந்த மிஷின்ஸ் அவைலபிளாக இருக்கிறது நம்மகிட்ட 13,464 இயந்திரங்கள் இருக்கு. அதில் பேலட் யூனிட் வந்து 5483, கண்ட்ரோல் யூனிட் வந்து 3942, VVPAT 4039. இப்போ நம்மளுக்கு ரேஷனலைசேஷன் எக்ஸசைஸ் 1200 வாக்காளர்கள் தான் அதிகபட்சமாக ஒரு தொகுதியில் இருக்கணும் அப்படின்ற Election கமிஷன் உத்தரவுப்படி அந்த மறுவரையை செஞ்சதுல ஒரு 2166 டென்டேட்டிவ் போலிங் ஸ்டேஷன்ஸ் வருது. இது ஃபர்தர் சப்ஜெக்ட் டு சேஞ்சாகவும் இருக்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ரெண்டு பேலட் பாக்ஸ் தேவைப்படுற ஒரு அசம்ஷன்ல பார்க்கும்போது நம்மளுக்கு 10,613 மிஷின்ஸ் தேவைப்படலாம். அதை பார்க்கும்போது இப்போ இருக்கிற மிஷின்ஸே போதுமானதாக தெரிகிறது. இருந்தாலும் இந்த FLC process நடக்கும் பொழுது அதிகப்படியான ஃபால்ட்டி மிஷின்ஸ் வரும் பட்சத்தில் இதை உடனே தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தினம் அறிக்கையும் சப்மிட் பண்றோம். அவங்களும் லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. உடனடியாக எங்களுக்கு தேவையான மிஷின்ஸ் இவ்வளோ இருக்குன்ற தகவலை அறிவிச்சு உடனே அந்த மிஷின்ஸும் நாங்கள் இன்டென்ட் வாங்கி அதையும் ப்ரிப்பரேட்டரி ஸ்டெப்ஸ்ல சேர்த்துப்போம். இது முதல் கட்ட நடவடிக்கை, நம்மளுடைய வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட நடவடிக்கை. இந்த மிஷின்ஸை பக்காவா செக் பண்ணி வைக்கிறதன் மூலமா அடுத்த தேர்தல் ப்ராசஸ்ல கேண்டிடேட் செட்டிங், பூத்துக்கு போற மிஷின்ஸ் வரைக்கும் இது சரியா இருக்கிறதுக்கான கிரிட்டிக்கல் நடவடிக்கை இன்னைக்கு நம்மளுடைய மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறோம்.
சார், எஸ்ஐஆர் பணி எந்த நிலைமையில இருக்கு? எஸ்ஐஆர் பணி வந்து எப்படி சார் இருக்கு? எத்தனை சதவீதம் நிறைவடைஞ்சிருக்கு சார்?
எஸ்ஆர் பணி நம்மளுடைய டிஜிட்டைசேஷன் பணி, அதாவது ஒரு 89.5% வந்து நம்மளுடைய வாக்காளர்களுடைய படிவங்களை வாங்கி நம்ம பதிவேட்டில் ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டோம். ஒரு 10.5% வாக்காளர்கள் வந்து ஆப்சன்ட், ஷிஃப்ட், டெட், டூப்ளிகேட் இந்த கேட்டகரியில் வராங்க. ஸோ அந்த தகவல்களை வந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினரோட ரெண்டு லெவலில், ERO லெவலில், வாக்காளர் பதிவு அலுவலர் லெவல்லையும் BLO லெவல்லையும் மீட்டிங் போட்டு அந்த படிவங்களை, அந்த லிஸ்ட் ஆஃப் ஆப்சன்ட் ஷிஃப்ட், ஏன்னா நம்மளுடைய சட்டப்படி ஒரு வீட்டுக்கு 3 வாட்டி போய் பார்க்கணும். 3 வாட்டி அவங்க இல்லைன்னா அந்த ஏஎஸ்டியா கன்சிடர் பண்ணலாம். இருந்தாலும் ஒரு செகண்ட் செக்குக்காக அந்த லிஸ்ட்டை நாங்கள் 3 வாட்டி போய் பார்த்தோம், அவங்க இல்லைன்ற தகவலும் நாங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். 7 தொகுதியிலையும் ஷேர் பண்ணியிருக்கோம். அதில் சில தொகுதிகளில் ஒரு 20 பேர் வந்து இல்லை இவங்க இருக்காங்க, நீங்கள் தப்பாக மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னாங்க. உதாரணத்துக்கு மயிலம் தொகுதியில் அந்த மாதிரி சொல்லி ஒரு 23 பேரை வந்து கரெக்டாக அவங்களுடைய ஃபார்ம் வாங்கி நாங்கள் அப்லோட் பண்ணிட்டோம். மற்ற இடத்துல எந்த ஆட்சேபனையும் இது வரைக்கும் வரல. ஸோ இந்த பணி வந்து இப்போ 89.5% இருக்கு விழுப்புரம் மாவட்டம்.
சார், 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகு அதை மக்கள் தெரிஞ்சுக்கிறது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது?
அந்த லிஸ்ட் எல்லாமே வந்து நம்ம ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடுவோம். கலெக்டர் வெப்சைட், நம்ம மாவட்டத்தோட வெப்சைட்ல இருக்கும். அதுக்கப்புறம் CO வெப்சைட்ல இருக்கும். அதுக்கப்புறம் அனைத்து பஞ்சாயத்து அலுவலகங்கள், கிராம நிர்வாக அலுவலகங்கள், அதை நம்ம அந்த பூத்துக்கு உண்டான டீடைல்ஸை அந்த கன்சர்ன் பூத்ல டிஸ்பிளே பண்ணிடுவோம். ஏதானும் வாக்காளர் வந்து அவங்க பேர் விடுபட்டு போச்சா அப்படின்ற சந்தேகம் இருந்தால் அங்கேயும் போய் பார்க்கறதுக்கான ஒரு அவென்யூவும் கொடுக்குறோம். அப்படி இருந்தா கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பீரியட்ல அவங்க ஒரு படிவம் 6, 7, 8 இப்போ ஓப்பன் அப் ஆயிடும். அதுல அவங்க கொடுக்கலாம், நான் இருந்தேன் தவறுதெல்லாம் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு அந்த படிவத்தை கொடுத்தா திருப்பி விசாரிச்சு அவங்கள ஃபீல்டு ரியாலிட்டி எதுவோ அதுபடி நம்ம நடவடிக்கை எடுப்போம்.
சார், இப்போ இது எத்தனை நாள் நடக்கும் சார்? எத்தனை பேர் பணியாளர்கள் இருக்காங்க?
இப்போ பெல் இன்ஜினியர்ஸ் 9 பேர் இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பொங்கலுக்கு முன்னாடி இதை முடிக்கிறதுக்கான முனைப்பு காட்டுறோம். இப்போ இந்த இன்ஜினியர்ஸ் அவரோட அளவு வந்து நம்மளுடைய ஒர்க்கை பொறுத்து மேலே CO லெவலில் சொல்லும் பொழுது Election கமிஷன் வந்து மற்ற மாவட்டங்களில் முடிஞ்சால் கூட அதிக பணியாளரும் மறுவரை செஞ்சு நம்மளுக்கு மூவ் பண்ணியும் கொடுப்பாங்க. ஸோ பொங்கலுக்கு முன்னாடி முடிக்கிறதுக்கான முனைப்பு இருக்கு இப்போதைக்கு.
இந்த ஃபுல் பணியை வந்து கட்சி நபர்கள் வந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம். அவங்களுடைய பிரசன்ஸ்ல இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ், வெளிப்படைத்தன்மையோட இருக்கணுன்றதான் கமிஷன் எதிர்பார்க்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்ற அனைத்து பணியும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் வந்து அவங்களுக்கு ஒரு டேக் நம்ம கொடுத்துருவோம், ஐடி கார்டு கொடுத்துருவோம். அந்த ஐடி கார்டு உள்ளவங்க மட்டும், ஏன்னா எல்லாருமே வந்தால் யார் வரா போறான்னு தெரியாது. செக்யூர் சிஸ்டம்னால இப்போ நம்மளுக்கு மெட்டல் ஃப்ரேம் டிடெக்டர்லாம் இருக்கு. அந்த அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் மட்டும், ஐடி கார்டு கொடுத்த நபர்கள் மட்டும் வந்து என்ன நடக்குதுன்றதை பார்வையிடலாம். அதுக்கு அனுமதி உண்டு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.